நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேர்தலுக்கான மிக முக்கிய ஏற்பாடாகிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை அனுப்புகின்ற பணி இன்று நிறைவடைந்திருக்கின்றது. இன்று காலை முல்லைத்தீவு மத்திய மகா வித்தியாலயத்திலிருந்து 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கு அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுடைய தலைமையிலே வாக்குப்பெட்டிகளும் வாக்குச்சீட்டுகளும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களை கண்காணிக்கின்ற பணியிலே அதன் காரணமாக 38 வலயங்களாக நாங்கள் பிரித்திருக்கின்றோம். 38 வலயங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்கள் இந்த கடமையிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மிக முக்கியமாக எமது முல்லைத்தீவு மாவட்டத்தில் சில இடங்களில் காட்டு யானைகளின் தொல்லை இருப்பதால் அதை எதிர்கொள்ளக்கூடிய விடயங்களையும் நாங்கள் அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறோம். இந்த பணியிலே குறிப்பாக கிராம அலுவலர்கள், வலயங்களுக்கு ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் பொறுப்பாக இருக்கின்ற பிரதேச செயலாளர்கள் இந்த விடயங்களை கவனிக்க இருக்கின்றார்கள்.